மே மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உம்மை நான் ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்துவீர். ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவு குழியில் இறங்கி எனது உயிரை காத்தீர். இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைத்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. திருப்பாடல் முப்பது ஒன்று முதல் ஐந்து முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, இயேசு ராஜாவை, பரிசுத்த ஆவியானவரை, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நாங்கள் ஏத்தி புகழ்கிறோம். ஏனெனில் ஐயா, நீர் எங்களை கைதூக்கி விட்டீர். எங்களை கண்டு எங்களுடைய பகைவர், எங்களுடைய எதிரிகள் மகிழ நீர் விடவில்லை. எங்களுக்காக போராட, எங்களை பலப்படுத்த, எங்களை திடப்படுத்த, எங்களை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்த அப்பா, சாவு குழியில் இறங்கி எங்களுடைய உயிரை காத்த உம்முடைய பேரன்பை நினைத்து நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை சுற்றிலும் இருப்பதால், உம்முடைய வல்லமையின் கரம், நீதியின் கரம் எங்களை தாங்குவதால் ஒரு நொடி பொழுது கூட நாங்கள் அசைவுறுவதில்லை. ஐயா, எங்களுக்கு எதிராக எத்தனையோ படைகள், எத்தனையோ போராட்டங்கள், நெருக்கடிகள் எழுந்து நின்றாலும், எத்தனையோ அலைகள் எங்களுக்கு எதிராக மோதினாலும் அப்பா, நாங்கள் ஒரு நாளும் நிலை குலைவதில்லை. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம், உம்முடைய ஆளுகை எங்களுக்குள் இருப்பதனால் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா, உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை மூடி முத்திரையிட்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் சாத்தான் விரித்த வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்காக நீர் ஒரு ஒரு நாளும் செய்கின்ற காரியங்கள் வியக்கத்தக்கவையா இருக்கிறது, அச்சம் மிகுந்தவையாய், பிரமிக்கத்தக்கவையாய், வியக்கத்தக்கவையா இருக்கிறது. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய உன்னத நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்து ஒரு ஒரு நாளும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா, அநேக ஆசீர்வாதங்கள், அநேக விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு மழையாய் பொழிந்து கொண்டிருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகின்ற விதத்தை பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம்? தாவீதுராஜா அறிக்கையிட்டது போல ஐயா, எங்களிடம் தகுதி என்று ஒன்றுமில்லை, நீதி என்று ஒன்றுமில்லை, பரிசுத்தம் என்று சொல்லிக்கொள்ள ஒன்றுமில்லை. ஆனாலும் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய கரம் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. உம்முடைய பேரன்பு எங்களை விட்டு கொடுக்கவில்லை, எங்களை தள்ளாட விடவில்லை. காலடி சறுக்கி நாங்கள் விழும்பொழுதெல்லாம் உம்முடைய நீதியின் வலக்கரம் எங்களை தாங்குகிறது. அப்பா, எங்கள் கண்கள் கலங்கும் நேரங்களெல்லாம் உம்முடைய கரம் எங்கள் கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுகிறது. உம்முடைய தூய ஆவியானவர் என்றென்றும் எங்களோடு கூட துணையாளராக இருந்து நடத்துகிறார், எங்களை தூக்கி சுமக்கிறார், எங்களுக்கு ஆலோசனை தந்து வழிநடத்துகிறார். மூவர் தெய்வம் நீர் எங்களுக்குள்ள எங்கள் இருதயங்களை உம்முடைய சிங்காசனமாக்கி மூவரு தெய்வம் நீர் எங்களுக்குள்ள வாழ்கிறபடினால அப்பா உம்முடைய துணையோடு எம்மதிலையும் தாண்டவும் எப்படியும் நசுக்கவும் கூடிய அதிகாரமும் வல்லமும் நீர் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீர். அப்படியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நிலை குலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம் அப்பா. அப்பா ஜெபத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நன்றியோடு நாங்கள் நினைவு கூர்ந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாளோடு இணை அப்பா கிறிஸ்தவர்களின் சகாயமான எங்களுடைய தாய் கன்னி மரியாளோடு இணைந்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரி எங்களுக்கு பெற்று தருகிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அம்மாவுடைய பிரசன்னம், அம்மாவுடைய பாதுகாப்பு, உடனிருப்பு எங்களோடு கூட என்றென்றும் இருப்பதற்காக அப்பா உம்முடைய பாதையில எங்களை வழி நடத்துகிற, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற எங்களுக்கு சொல்லித் தருகிற, என்றென்றும் என்னாலும் எங்களோடு கூட இருந்து ஒரு தாய்க்குரிய அன்போடு எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான தாய்க்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய தாயை எங்களுடைய தாயாக கொடுத்து அப்பா இந்த உலகத்திற்கு ராக்கினியாக, எங்கள் தாய் திருச்சபைக்கு அன்னையாக, எங்கள் குடும்பங்களின் பாதுகாவலியாக, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களை தேற்றும் எங்கள் தாயாக, எங்களை சுமக்கும் அன்னையாக, எங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு பரிந்துரையாளராக எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அன்னை வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா எதிர்ப்புகளின் மத்தியில் நாங்கள் எப்படி உமக்காக பணி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நாங்கள் உலகத்துல வாழ்ந்தாலும் நாங்கள் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்று சொல்லி எங்களை பிரித்தெடுத்திருக்கிறீர். அப்பா உம்மை பின்தொடர்ந்து வர விரும்பியவர்களிடம் என்னை பின்தொடர்கிறவர்கள் எத்தகைய துன்பங்கள் சிலுவைகள் வந்தாலும் அன்றாட சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடர வேண்டும் என்று நீர் உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு தொடக்கத்திலிருந்தே சொல்லி வந்தீர். என் நற்செய்தியிலும் கூட அதைதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, என்னை பின்தொடர்வதால் உலகு உங்களை வெறுக்கும் என்று சொல்லுகிற நீர் உலகு உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்றும் கூறுகிறீர். உம்மை இந்த உலகு வெறுக்கிறதுக்கு காரணம் ஏதோ நீர் இந்த உலகத்தை சேர்ந்தவராய் வாழாமல் மறு உலகை சேர்ந்தவராய் வாழ்ந்ததா என்பதனால்தான். சீடர்களும் மறு உலகை சேர்ந்தவர்களாய் வாழ வேண்டும். அவ்வாறு வாழும்போது அவர்களுக்கும் எதிர்ப்புகளும் ஆபத்துகளும் வரலாம் என்று எங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறீர். இன்றைய முதல் வாசகத்தில் பவுலடியார் யூதர்களின் பொருட்டு திமோத்தேயுவுக்கு விருத்த சேதனம் செய்தார் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். யூதர்கள் விருத்த சேதனம் செய்யாதவர்களை துன்புறுத்த கூடும் என்பதால் தான் அவர் அவ்வாறு செய்கிறார். ஆமாண்டவரே, ஆசியா மற்றும் பித்தனியாவிற்கு போக வேண்டாம் என்று தூய ஆவியினால் எச்சரிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை அங்கே எதிர்ப்புகள் இருந்திருக்க கூடும் என்பதால் பரிசுத்த ஆவி அங்கே அவரை போக வேண்டாம் என தடுத்தாரோ என்று என்ன தோன்றானா தோன்றாலும் பரிசுத்த ஆவியானவர் பவுலோடு உடன் இருந்தார் என்பதை உணரும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இன்றும் எங்களோடு கூட எங்களை வழி நடத்தி எங்களோடு கூட உடன் இருக்கிறீர் என்பதை நாங்களும் உணர்ந்து பவுலடியாரை போல நாங்களும் உமக்காய் வாழ வேண்டும், உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல நாங்களும் உமக்காய் ஓட வேண்டும் என்ற வைராக்கியத்தை எங்களுக்குள்ள ஒவ்வொரு நாளும் தருகிறது. ஆமாண்டவரே, உம்முடைய பணியை பல்வேறு எதிர்ப்புகளின் நடுவில் செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருக்கிறார். அனைத்துலகோரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து நாங்களும் வாழ்த்தி நிறைய பதிலுரை பாடலை நாங்கள் பாட கேட்டது போல எல்லா துன்பங்கள் துயரங்கள் வேதனைகளின் மத்தியிலும் உம்மிலே நாங்கள் வாழும் பொழுது உம்மிலே அகமகிழ்ந்து ஆர்ப்பரித்து அக்களித்து அப்போஸ்தலர்களைப் போல துன்பத்துல மகிழ்ந்து உமக்காக வாழ்வதில் உமக்காக உயிரை கொடுப்பதில் மகிழ்ந்து உமக்காக அடி கொடுப்பதில் அடி வாங்குவதில் உமக்காக சிறைப்படுத்தப்படுவதில் உமக்காக உலகம் முழுவதும் எங்களை வெறுத்தாலும் அப்பா எங்கள் ஆன்மா உம்மில் அக்களித்து அகமகிழ்ந்து களி கூறக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடாது என்பதை இதோ இன்றைய நாளில் மீண்டும் ஒரு விசை எங்களுக்கு நீர் உறுதிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. அப்பா, இடர் வரினும் துயர் வரினும் உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொள்ளவும் உமக்காக நாங்கள் ஓடவும் வைராக்கியமாய் அப்போஸ்தலர்களைப் போல உலகில் உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல துணிவோடு இருந்து உலகத்தை வென்று பாவத்தை வென்று பரிசுத்தமாய் நாங்கள் இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்கத்தக்கதான பரலோக வல்லமை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. உம் மீது நாங்கள் கொண்ட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. அப்பா, நீர் வாக்களித்த வல்லமை பரிசுத்தாவியானவர் எங்களோடு கூட எங்களுக்கு துணையாயிருக்கிறார். எங்களை பலப்படுத்த, எங்களை திடப்படுத்த, எங்களை வழிநடத்த, எங்களை எச்சரிக்க, எங்களை கண்டித்து திருத்த, எங்களை ஸ்திரப்படுத்த, எங்களை உறுதிப்படுத்த வல்லமையின் ஆவியானவர், வாக்குத்தத்தத்தின் ஆவியானவர், நிறை உண்மை நோக்கி எங்களை வழிநடத்துகிற ஆவியானவர், பாவத்தை குறித்து நீதியை குறித்து நீதி தீர்ப்பை குறித்து எங்களுக்கு சொல்லித் தருகிற வல்லமையின் ஆவியானவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்ந்து அப்பா உமோடு கூட நடக்க எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீ தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ பாடுகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ நிந்தைகள், ஆனாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம் ஐயா, உம்முடைய அருட்கரம், உம்முடைய காயப்பட்ட கரம் எங்களோடு கூட இருப்பதனால, உம்முடைய பலத்த கரம் எங்களை தாங்குவதனால நாங்கள் சோர்ந்து போவதில்லை. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அப்பா தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக எண்ணங்களோடு எதிர்பார்ப்புகளோடு நிறைவேறப்படாத ஆசைகளோடு கவலைகளோடு கண்ணீரோடு உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களோடு உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி. இம்மட்டுமாய் வழிநடத்தின எபினேசர் இனியும் எங்களை வழிநடத்தப் போவதற்காக நன்றி. அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் அப்பா உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால திறக்கப்பட்டு பரலோக பூலோக ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு கரை புரண்டோடும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடல் பலவீனங்களோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன் சுமைகளோடு, குடும்பத்துல உறவுல பிரச்சனைகளோடு, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே அப்பா உறவுல விரிசல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக.
மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. எந்த சூழ்நிலையிலும் என்னை நேசிக்க ஒரு கடவுள் உண்டு என்ற உணர்வு, அப்பா என்னை விட்டு கொடுக்காத ஒரு தெய்வம் உண்டு, எனக்காய் போராடுகிற ஒரு தெய்வம் உண்டு என்று உம்முடைய பிரசன்னத்தை உணர நீர் இரக்கம் பாராட்டுவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் நாளைய நாளை குறித்து கவலையோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அப்பா உம்முடைய கரம் இந்த இரவு வேளையில பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக, பரிசுத்தப்படுத்துவதாக, ஆறுதலையும் ஆற்றலையும் தேறுதலையும் கொடுப்பதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று அன்னை மரியாளுடைய பாதுகாப்புக்குள்ள மாசற்ற திரு இருதயத்துக்குள்ள அடைக்கலமும் ஆறுதலும் பெற்று அதிகாலை வேளையில மீண்டும் புது ஆற்றலோடு புது பலனோடு தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க அர்த்தமுள்ள ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை, உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை ஓடி முடிக்கத்தக்கதான பரலோக வல்லமை தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.